திருவண்ணாமலை கோவிலின் ஏழு அற்புதங்கள் என்னவென்று தெரியுமா? கருவறையில் இருக்கும் அக்னிலிங்கம். பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அக்னி தலம் என்பது அனைவருக்கும் தெரியும். இதற்கு சான்றாக மூலவர் அருணாச்சலேஸ்வரர் வீற்றிருக்கும் கருவறையில் வெளியில் இருப்பதை விட எப்போதும் வெப்பநிலை அதிகமாகவே இருக்கும். குளிர் மற்றும் மழைக்காலங்களிலும் கூட கருவறையில் இருக்கும் வெப்பம் கொஞ்சமும் குறைவது கிடையாது. இது அக்னி வடிவமாக ஈசன் இந்த தலத்தில் எப்போதும் வீற்றிருக்கிறார் என்பது மிகப்பெரிய சான்றாகும். இரண்டு அண்ணாமலையில் விழும் சூரிய ஒளி. சூரியனின் முதல் கிரகணம் இந்த மலையின் மீது விழுந்த பிறகே உலகம் முழுவதும் பகல் தொடங்கும் என்பது ஐதீகம். மூன்று கருவறையில் நடராஜர் நடனம். மகா குருபூஜை நாளில் திருவண்ணாமலை கோவில் கருவறையில் நடராஜர் சிலையின் நிழல் தானாகவே அசைவதாக சொல்லப்படுகிறது. பக்தர்கள் இதை சிவனின் தாண்டவம் என சொல்கிறார்கள். நான்கு ஆயிரம் கால் மண்டபம். இக்கோவிலில் ஆயிரம் கால் மண்டபம் என்ற பகுதியில் ஒன்பதாயிரத்து ஐம்பத்தி மூன்று தூண்கள் மட்டுமே உள்ளன. இதில் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், ஒவ்வொரு தூணையும் தட்டினால் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு இசைக்கருவிகளில் ஒலி ஒலிக்கும். இசைக்கலைஞர்கள் இங்கே ராகங்களை சோதித்து பார்த்துள்ளார்கள். ஐந்து பிரம்ம முகூர்த்த கிரிவலம். பெளர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதுதான் சிறப்பு என பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த நாளாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த வேளையில் கிரிவலம் வருவதே பல மடங்கு அதிகமான பலனை தரும் என சொல்லப்படுகிறது. ஆறு பல மடங்கு பலன். இங்கு சிவனே மலையாக வீற்றிருப்பதாக நம்பப்படுவதால் இந்த மலையை ஒரு முறை வலம் வந்தால் கோடி முறை வலம் வந்த பலன் கிடைக்கும். அதேபோல் இக்கோவிலில் ஒரு நாள் உபவாசமாக விரதமிருந்தால் ஒரு ஆண்டு முழுவதும் உபவாசம் இருந்த பலன் கிடைக்கும். ஏழு ஒரே இடத்தில் ஒன்பது கோபுர தரிசனம். இக்கோவிலின் தல விருட்சமான மகிழ மரத்தின் அருகில் நின்று பார்த்தால் கோவிலில் உள்ள ஒன்பது கோபுரங்களையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்ய வேண்டும். இது போன்ற அமைப்பு வேறு எங்கும் கிடையாது.